பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi கே பழனிசாமி டெல்லிக்கு ஒரு அவசர வேலையாக சென்றிருக்கிறார். கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்பு தான் அவருடைய அதிமுகவுடைய டெல்லி அலுவலகம் காணொலி காட்சி வாயிலாகவே திறந்து வைக்கப்பட்டது. அப்போவே ஏன் நேரில் போகல அப்படின்னாங்க. ஒன்று திறந்து வைக்கிறேன்னா நேரில் போயிட்டு வர்றதுக்கு என்ன ஒரு நாள் தானே ஆக போகுது. ஆனால் அங்கே போனால் நாம் போய் திறந்து வச்சா பெரிய மனுஷங்களை முதலாளிகளை கூப்பிட வேண்டியிருக்கும். அவங்கள கூப்பிட்டு திறந்து வச்சா கட்சி ஆஃபீஸையே BJP வச்சு திறந்து வைக்கிறாங்கன்னு காரி துப்புவாங்க. அதனால் நாம் என்ன செய்வோம், வீடியோ காலில் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொத்துனாப்பில் போய் பார்த்துட்டு வரலான்னு பிளானுன்னு அன்னைக்கே பேசினாருன்னு வைங்க. இன்றைக்கு அதன் அடிப்படையில் யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு டெல்லி பயணம்னு காலையில் செய்தி வந்துச்சு. ஏர்போர்ட்டில் அங்கே போய் இறங்கணும்னு நிருபர்கள் நீட் மைக்கி நீட்டினாங்க. அவர் வந்து நான் இங்கே டெல்லிக்கு தண்ணி கேன் போட வந்தம்பாங்கிற மாதிரி முக்கியமான ஆளெல்லாம் யாரையும் சந்திக்கலையே அப்படின்னா இன்னைக்கு யாரையாவது சந்திச்ச போட்டோ வந்துச்சுன்னா அப்போ இது என்ன முக்காத ஆளான்னு ஒரு கேள்வி வரும்.
இப்பதான் வந்தேன் நான் காலையில். முக்கியமான ஆள் பொருள் இல்ல, கட்சி ஆபீஸ் போய்.
சிஎம் வேற சொல்லிவிட்டார் சட்டமன்றத்திலே, டெல்லிக்கு போயிருக்காரு, போய் முக்கியமான
ஜீவா இப்ப கையை முறுக்குவான் பாரு அப்படின்னு.
சட்டையை கிளிப்பான் பாருங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அனுப்பியிருக்காரு.
நீங்களாம் ஏன் ஏதாவது நினச்சிக்கிறீங்க, நான் கட்சி ஆஃபீஸை பார்த்துட்டு ரெண்டு தண்ணி கேனை போட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு கட்சி ஆஃபீஸெல்லாம் போய் சுற்றி பார்த்துருக்காரு.
ம்
அவருடைய அறையில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு இவர் முன்னாடி போனோன்னா அடுத்த ஃப்ளைட்டில் வேலுமணி, கேபி முனுசாமி, கேபி முனுசாமி எல்லாம் தீவிர பாஜக எதிர்ப்பாளர், அதிமுகவுக்குள்ளேயே எல்லாரும் போயிருக்காங்க. இங்கே வந்து வானதி சீனிவாசன்ட்ட கேட்குறாங்க, edappadi palaniswami உங்கள் முதலாளிகளை சந்திப்ப போயிருக்கிறாராமே அப்படின்னா, போனால் உங்களுக்கு தெரியாமலா இருக்கும், பொறுங்க, சேவை தோராயத்தில் நிற்கிது, சாயந்தரம் யார் யாரை பார்ப்பாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணு.
ம் ம் போனால் வந்து தானே ஆகணும், வந்தால் போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போனாருன்னா அங்க யாரை சந்திக்கிறாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கட்டாயம் தெரிய வரும்.
amitshah அவர்களை சந்திக்க இருப்பதாக தகவல் மேடம்.
அவரை சந்திக்கிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் டெல்லியில அதுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தகவல் வரும்.
மேடம், admk பாஜக கூட்டணி அமைந்தால் நீங்க வரவேற்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது கூட்டணி விவகாரங்களை பொறுத்தவரை மத்திய தலைமை ஏற்பாடு செய்வது. அவர்களுடைய முடிவு என்பது எல்லாரும் நான் தமிழ்நாட்டில் ஏத்துக்கணும், அவ்வளவுதான்.
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மத்திய தலைமை எடுக்கிற முடிவு வந்து எதா இருந்தாலும் நீங்கள் நாயை கூட்டு வந்தால் கூட நான் கட்டிக்கவேம்பாங்கல்ல, அது மாதிரி மத்திய தலைமை என்ன முடிவு முடிவெடுத்தாலும் அதற்கு நாங்கள் தமிழ்நாடு பாஜகவினர் கட்டுப்படுவோம் அப்படின்னு அந்த அக்கா சொல்லியிருக்கிறார்கள்.
அதான். ம்
எடப்பாடி பழனிசாமியும்
ஆனால் அது எப்படி எடா அண்ணாமலையிட்ட கேட்காமலே வந்து வானதி சீனிவாசன் சொல்லலாம்?
அதானே
நியாயமான கேள்வியா இல்லையா? நயினார் நாகேந்திரன் இப்படி பேசுனதுக்கு தான் நான் வல்லுன்னு பிடிச்சி கடிச்சு வச்சேன்.
வானதியை கடி பார்ப்போம் நீங்கள்.
இன்னைக்கு எங்கேயும் ப்ரெஸ் மீட்டுக்கு சிக்கல போல இருக்கு ஏர்போர்ட்லலாம் அண்ணாமலை. அதனால் இன்னும் அவர்கிட்ட இந்த கருத்தும் கேட்க முடியல.
ம்
எடப்பாடி பழனிசாமி போயிருக்கிறார் டெல்லியில். இன்னைக்கு வாசனுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு amitshah. அவர் ஃபோட்டோ போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படுகிறதா? கொடுக்கப்படலினாலும் முன்ன பின்ன ஆனாலும் இருந்து பார்த்துட்டு போகிறது தான் பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பார்க்கட்டும், பார்த்துட்டு உள்ளே போனால் வெளியே வந்து தானே ஆகணும்.
இல்லை, அதான் பேசி முடிச்சுட்டு வந்துடுவாருன்னு இவங்க ஒரே நம்பிக்கையாக இருக்காங்க.
ம்
பச்சை துண்டை போட்டு இன்னைக்கு வந்து ஒரு தரவு பேசி முடிச்சுட்டு வந்துடுவார்.
சுற்றி வளைச்சு பேச விரும்பல, ரவுண்டா
இந்த எவ்வளவுன்னு பிடிச்சிக்கிட்டு ஒரு அமௌண்ட்டை சொல்லுங்கள் முடிச்சுக்கலாங்கிற மாதிரி அதுக்கு தான் போயிருக்காருன்னு ஒரே குஷியாக இருக்காங்க இங்கே.
இல்லை பண்ணட்டும்.
ம்
நமக்குமே ரொம்ப எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது.
எவ்வளவு நாளைக்கு தான்டா நீங்களும் வந்து
அடிமைகளுக்கு ஆப்ஷன் கிடையாதுங்க.
ம் ஏப்பா உன் வீட்டு வாசலில்
ஆப்ஷனை எல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அடிமைகளுக்கு கிடையாது. அவங்க சொல்றதை கேட்க வேண்டியதுதான்.
இந்த மலையாள படம் ஜோக் ஒன்று வரும்ல, வந்து ஒரு சலூன் கடை வச்சுருப்பாரு ஒருத்தர் வந்து, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, இன்னும் எப்படியோ எண்ணி பார்த்து இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், ஓகே அப்படின்ட்டு போவேன் ஒருத்தன்.
டெய்லியும் வருவான், இன்னும் எத்தனை பேருன்னு கேட்பான்.
அதான்
எப்படி ஒரு மணி நேரம் ஆகுமா, அரை மணி நேரம் ஆகுமான்னு கேட்பான்.
ஆ
அந்த டைமிங்கை கேட்டுட்டு அவன் போயிட்டே இருப்பான்.
ம்
அதுக்கப்புறம் இவன் என்னப்பா டெய்லியும் வர்றான், டைம் எவ்வளோ ஆகும்னு கேட்குறான், அவன் பாட்டுக்கு போயிடுறான், என்ன விஷயம், அவன் எங்கிருந்து வர்றான், இவன் எங்கிருந்து வர்றான்னு சேவ சேவிங் பண்ண வந்தவன்கிட்ட கேட்பான்.
ம் வெட்டை வெட்டியும் தொலைய மாட்டேங்கிறான்.
அவன் எங்கிருந்து வர்றான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவன் இப்போ உன் வீட்டுக்கு தான் போகிறான், அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுதுன்னு. அது மாதிரியான ஒரு சல்லாப கூட்டணியாக அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் அப்படின்னு அதை முடிக்க வேண்டியதுதான்.
ம்
சென்னையில் இன்றைக்கு ஒரே நாளில் ஏழு இடங்களில் செயின் வழிப்பறி சம்பவங்கள். ஒவ்வொரு செய்தி நிறுவனம் ஆறு, இன்னொருத்தன் ஏழு, இன்னொருத்தன் எட்டுன்னு அவன் பிரியம் போல கண்ணை மூடிட்டு ஜோப்பில் விடுறானுங்க.
ம் ஐயோ ஏன் செயினிங்க நியூஸ் நியூஸ் வாசிக்கிற லேடி முதற்கொண்டு ஐயோ ஏன் செயினிங்க காணான்னு சொல்லாததான் குறை. ஆ
ஓட்ட பாக்கெட்டு இருக்க பேண்ட்டுக்குள்ளே கையை விடுறானுங்க. எத்தனை விரல் தட்டுப்படுதோ அத்தனைன்னு எழுதி காலையில் போட்டு விட்டுறானுங்க.
கவுண்ட் சொல்லிடுறாங்க.
வடமாநில கொள்ளையர்கள் அப்படின்னு அடுத்த ஒரு மணி நேரத்தில் வடமாநில கொள்ளையர்கள் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ஃப்ளைட்டுக்குள்ளே உள்ள போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஹைதராபாத்துக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது விமானத்தில் வைத்து தட்டி தூக்கிய போலீசார்னு அடுத்து செய்தி வருது. விசாரணையில் கைது செய்யப்பட்ட இருவரும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது.
ம்
கொள்ளையர்கள் பெயரை மாற்றி மாற்றி கூறி வருவதால் உண்மையான பெயர் குறித்து போலீசார் விசாரித்து வருகிறது. முன்னதாக தாம்பரம் பகுதியிலும் கைவரிசை காட்டிவிட்டு விமானம் மூலமாக தப்பிச் சென்றிருக்கின்றனர் அப்படின்னு தகவல். சரி, இந்த செய்தி இருக்குல்ல, இது வந்த உடனே ஊடக நிறுவனங்கள் எந்த தரவுகளும் இல்லாமல் டக்குன்னு அதை நியூஸாக போட்டு ஒரு இமேஜை ரெடி பண்ணி தொடர்ச்சியான வழிப்பறி சம்பவங்கள் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை எல்லாம் சொல்லி வைத்த மாதிரி அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது அப்படின்னு ப பேசுவது அப்படிங்கிறத ஒரு பேட்டர்னாக்கி வச்சுருக்காங்க.
ம் ம்
ஏன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் போலீஸை இன்னையிலிருந்து நான் தூங்க விட மாட்டேன்.
ம்
ஏன்னா ஒரு வழிப்பறி பண்ண வந்தவன் ஃப்ளைட்டு ஏறி போகிறான்னா அது வந்து இந்த ஜாப் ஹிட் ஜாப் மாதிரி எங்கிருந்தோ கூட்டிட்டு வந்து சென்னையில் இந்த மாதிரி கிரைமுகளை பண்ணிட்டு ஓடிருங்கன்னு இதற்கு இதற்கெல்லாம் பிரசித்தி பெற்ற ஆசாமி யாரோ சொல்லி செய்த மாதிரி இருக்கு.
ம் ஆமாங்க.
அந்த ஆங்கிள்லையும் ஏன்னா ஆளுங்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்து இறக்கியிருக்காங்க.
இல்லை, சில போலீஸ்காரங்களாம் அவங்க இருப்பாங்கல்ல, குறிப்பிட்ட சரகத்துக்கு இன்ஸ்பெக்டர் ஆனோடனே அவங்க இதில் பிடிச்ச கொள்ளைக்காரையில் திருடைகளை கூப்பிட்டு வந்து ஏன் ஏரியாவில் கொள்ளையடிச்சுக்கன்னு சொல்லி அதில் பங்கு வாங்குற போலீஸ்காரங்க கதையெல்லாம் சினிமாவில் வரும்ல. அது மாதிரி ஏதோ ஒரு போலீஸ்காரங்க இப்போ போட்டு கொடுத்த பிளான், பழைய போலீஸ்காரங்க போட்டு கொடுத்த பிளான் மாதிரியே தெரியுது.
இவர்களுடைய இந்த நேரேட்டிவ் இருக்குல்ல, இந்த தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கொள்கை ரீதியாக ஆட்சி ரீதியாக எந்த குறையும் சொல்லுவது அல்லது சொல்லுவதை வந்து மக்கள் மத்தியில் கன்வின்ஸ் பண்ணுவது முடியாது அப்படிங்கிறது பாஜக மற்றும் அதிமுகவுடைய தீர்மானமான நம்பிக்கை.
ம்
அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதுக்கு ஆதாரம் எங்கன்னு கேட்டால் டேட்டா பேசுறது கிடையாது. கொலை நடக்குது கொள்ளை நடக்குதுன்னு செய்திகளில் வருது இல்ல, இது வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது போதும் அப்படின்னா இவர்கள் வந்து அரசியல்வாதிகள் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சிக்கு வர விரும்புபவர்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைப்பாங்கன்னு வைங்க.
ம் ம்
ஜூனியர் விகடனுடைய முதல் பக்கம் அட்டை படத்தில் போட்டிருக்காங்க, தூங்கி வழியும் சட்டம் ஒழுங்கு, ரத்த கலரியில் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு போடுறாங்க.
ம் ம்
ஒரு ஊடகங்கள் இந்த மாதிரி போடுதுன்னா அதற்கு ஏதாவது ஒரு டேட்டா வேணும்ல.
டேட்டா வேணும்.
அரசியல் கட்சிகள் பேசுதுன்னா இங்க ஒண்ணுமே நடக்கலைன்னா கூட பேசுறது தான் அவர்கள் கட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
திமுக ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு சொல்வதற்கா பாஜகவும் அதிமுகவும் கட்சி நடத்துது? அதல்ல.
ம்
ஆனால் ஊடகங்கள் அந்த வேலையை செய்யுதுன்னா இவர்களுக்குள் எப்படி ஒரு ஒத்திசைவு நடைபெறுது?
ம்
டேட்டா ஒன்று வேணும்ல. ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் எஸ்சிஆர்பியுடைய டேட்டாவின்படி கொலைகள் என்பது ரெண்டாயிரத்தி மூணுல வருடத்திற்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு கொலை நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது கொலை நடந்திருக்கிறது. இந்த கொலைகளுடைய எண்ணிக்கையில கடந்த இருபது வருடமாகவே பெரிய டீவியேஷனே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கொலைகள்.
கிடையாது.
அதற்கு பிறகு படிப்படியாக குறைஞ்சிட்டு தான் வருது. இன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிவாயிருக்கு.
திமுக ஆட்சி போர்
இதில் மர்டர் ஃபார் கெயின்னு நீங்க போட்டீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி மூணுல நூத்தி நான்குன்னு இருந்தது. இடைப்பட்ட காலங்களில் நூத்தி ஐம்பது நூத்தி இருபதுன்னு போனாலும் கூட இப்போது கடந்த ஐந்தாறு வருடங்களாக அறுபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி மூணு எண்பத்தி மூணு எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறதான் டேட்டா. இதுதான் சட்டபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டில் கிரைம் அப்படிங்கிறதுக்கான தரவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குற்ற செயல்கள் அதிகரித்திருக்கின்றன. அது எந்த விதமான குற்றமா இருக்கட்டும், கொலை குற்றங்கள், கொள்ளை குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள், இது எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருந்ததை விட மோசமாகி இருக்கிறதுங்கிறதுக்கு எந்த ஒரு தரவு கூட இவர்களுக்கு கிடையாது.
கிடையாது.
அப்படி இருந்தால் அதை வந்து எடப்பாடி பழனிசாமியோ அண்ணாமலையோ வெளியிட வேண்டும். அப்போ ஊடகங்களும் இந்த எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய அதே நேரேட்டிவை எடுத்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு டேட்டாவா வைக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய வேலை திட்டம் என்ன?
ம்
உண்மையிலேயே அப்படி இருக்கிறதா? இந்தியா முழுமைக்குமான டேட்டா எடுக்கப்படுது. இந்தியா டுடேலெல்லாம் நே நேற்றைய இதழில் civic behaviour, public safety, gender attitudes towards diversity, discrimination இப்படி எல்லா விதத்திலையும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களை தரைவரிசைப்படுத்தி ஒரு சர்வே எடுத்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாவற்றிலும் முதல் இரண்டு இடங்கள்ல தமிழ்நாடு இருக்கிறது. ஒட்டுமொத்த சர்வேவின் அடிப்படையில் கேரளா முதலிடத்திலும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. இது இந்தியா டுடே எடுத்த சர்வே. எந்த டேட்டாவின் அடிப்படையில் இவர்கள் இது போன்ற கதைகளை எல்லாம் கட்டிட்டு வராங்கன்னு பார்க்கணும். ரெண்டாவது, கிரைம் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் அதிமுகவும் இணைந்து தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஊடகங்களில் பணிபுரியக்கூடிய கிரைம் ரிப்போர்ட்டர்களை மூத்த ஊடக புரோக்கர்கள் நான்கைந்து பேர் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குழுவை அமைத்து எங்க கிரைம் ரிப்போர்ட் ஆனாலும் நீங்க உங்க ஆபீஸ் வாட்ஸ்அப் குரூப்ல அதை அப்டேட் பண்ணுவதும் அதே சமயத்துல இந்த குரூப்லையும் ஒரு தடவை போட்டுருங்க அப்படின்னு அவங்க ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி இருக்கிறார்கள்.
உடனடியாக செய்தி வர வைங்க. ம்
அப்படி கிடைக்கக்கூடிய தகவல் உறுதிப்படுத்தப்பட்டதா? என்னன்னா, ஒரு கிரைம் ரிப்போர்ட்டர் ஒரு தகவலை சொல்றான்னா அவங்க நிறுவனமும் அதை கிராஸ் செக் பண்ணும்.
நம்பணும்ல. ஆமாம்.
இதெல்லாம் பண்ணுவதற்கு முன்னாடியே இப்படி ஒரு செய்தி வந்துச்சு, சென்னையில் இந்த மாதிரி ChainSnatching நடந்திருக்குதுன்னா உடனடியாக இந்த குரூப் தங்கள் சொன்னால் அப்படியே செய்தியாக வெளியிடக்கூடிய தனியார் சேனல்களுக்கு உடனடியாக அதை தெரிவித்து இதை என்ன மாதிரியான வேர்டிங்கோட நீங்க போடணும் அப்படிங்கிற எழுதி கொடுப்பதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
இது பாஜக மற்றும் அதிமுகவால் திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒரு ஊடக தாக்குதல். மீடியா ஆசாமிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இருக்கக்கூடியது ரெண்டே ஆப்ஷன். பாஜக அதிமுக குரூப் சொல்லக்கூடிய அந்த வேலையை அப்படியே செய்வது அல்லது வேலையை விட்டு போவது, இப்படிங்கிறதான் அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்.
ம் ம்
வேலையை விட்டு போவதை விட பாஜகவும் அதிமுகவும் சொல்லக்கூடிய ஊடக பிரார்த்தனை செய்துவிட்டு வளங்கொழிக்கும் வாழ்வை வாழ்ந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் முக்காவாசி பேர் வந்து இந்த வேலையில ஈடுபட தொடங்கி இருக்கிறார்கள்.
ஈடுபடுறாங்க.
சரி, திமுக ஆட்சிக்கு எதிராக இப்படியான ஊடக பிரார்த்தனை செய்யறமேங்கிற அச்சம் அவர்களுக்கு ஏன் வருவதில்லைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், இந்த விவகாரத்தில் எஃப்ஐஆரை லீக் செய்தது யாருங்கிறது ஊடகங்கள்ல எந்தெந்த ஊடகத்தில் எந்தெந்த நபர்கள் செய்தார்கள்ங்கிறது வரைக்கும் தெரியும்.
ம்
கோர்ட்டே உத்தரவிட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலான்னு டேட்டாவெல்லாம் எடுத்தா அதற்கு பிறகு கோர்ட் அமைதியாயிருச்சு பாருங்க.
ம்
உண்மையிலேயே இதனால் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கார் ஒரு மாணவினா முதல்ல என்ன சொன்னானுங்க, தமிழ்நாடு போலீஸ் வெளியிட்டுச்சுங்கிறானுங்க.
ம்
அதற்கப்புறம் அது என்ஐசியுடைய எரர் தான் காரணம், என்ஐசி தான் காரணம்னு தமிழ்நாடு போலீஸ் அலுவல் பூர்வமாக நீதிமன்றத்திலேயே அறிக்கை தாக்கல் செய்தது, ஒத்துக்குது அதை, அது என்னன்னு நாங்க பாக்குறோம்னு சொல்லுது.
என்ஐசி ஒத்துக்குது ம் ம்
இதற்கு அப்படி தமிழ்நாடு போலீஸ் மீது குறைகள் இருந்துச்சுன்னா என்ஐசி அதை மறுத்து இந்நேரம் வெளியிட்டிருக்கணும்.
ம்
அவர்களே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயத்தை அதை அப்படியே விட்டுட்டு, அப்போ என்ஐசியுடைய எரர்ல வெளியே வந்தாலும் ஒரு ஊடகம் நடத்துவதற்கான குறைந்தபட்ச தார்மீக அடிப்படையில இதை வெளியிடக்கூடாதுங்கிற அறிவு உங்களுக்கு இல்லையா? கிசுகிசு பாணியில் இந்த இடத்தில் இந்த பெண்ணுக்கு, இந்த கல்லூரியில் படிக்கிற இந்த பெயர் கொண்ட பெண்ணுக்கு இப்படியான துன்புறுத்தல்கள் நடந்தது அப்படின்னு டீட்டெயில்கள்லாம் வெளியே தெரியும் விதமாக நீ நியூஸ் போட்டது நீதானே, இதற்கு என்ன நீ பதில் சொல்லுவேன்னு இந்த ஊடகவியலாளர்களை கேட்கல.
ம் ம்
இந்த ஆசாமிகள், இதை எஃப்ஐஆர் லீக் பண்ண ஆசாமிகள் எந்த தயக்கமுமே இல்லாமல் அடுத்தடுத்து வேலைகளை பார்க்கறானுங்க.
அட போராட்டமே பண்ணாங்கங்க. அதான் எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணாங்க.
கடைசியில் நடவடிக்கை எடுக்கப்படல.
அதான்.
அது நடவடிக்கை எடுக்கப்படலைங்கும் போது அவர்களுக்கு என்ன தெரியும்? ஒரு பக்கம் திமுக அரசு, திமுக அரசுக்கு எதிராக ஊடக பிராத்தல் செய்ய சொல்லி பாஜக சொல்கிறது. இதை செய்தோம்னா நமக்கு பணமும் வருது, நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குது. மறுபக்கம் இதுக்காக கோவப்பட்டு திமுக அரசு நம்ம வேற எந்த நடவடிக்கை எடுக்க போறதில்லை. அப்ப இதுதானே எளிமையான ஆப்ஷன்.
ம்
எந்த ஒரு சாதாரண மனிதனுமே இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா, இதான் ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இதைத்தான் பண்ணுவானே ஒழிய மாறிடுறானுங்க.
நேச பிரபுகளாக மாறிடுறாங்க. ம்
அதுதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகம் தொடர்ந்த வழக்கில் எந்த அடிப்படையில் இந்த சோதனை நடத்தியிருக்கிறீர்கள், எந்தெந்த வழக்கை அடிப்படையாக வைத்து இதையெல்லாம் நடத்தியிருக்கிறீர்கள், இந்த விவரத்தை நீங்கள் ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள், உங்கள் இஷ்டப்படி எல்லாம் பழிவாங்கும் விதமாக இதையெல்லாம் எடுக்கலாமா, இதற்கெல்லாம் விளக்கம் கொடுங்க, எழுத்துப்பூர்வமான அறிக்கை தாக்கல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது இந்த விவகாரத்தில்
ம் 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 இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும்
அப்படின்னு ஸ்டே கொடுத்தது சென்னை உயர்நீதிமன்றம். இதே உயர்நீதிமன்றத்தில்
வாய்மொழி உத்தரவு, வாய்மொழி ஸ்டே. ம்
இந்த உத்தரவை கொடுத்த நீதிபதிகள் இப்போது அந்த விசாரணையிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள்.
அறிவிச்சிருக்கு.
கடந்த முறை விசாரித்து ஆவணங்களை தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டிருந்த நீதிபதிகள் விலகிக் கொள்கிறார்கள். அது ஒன்னொன்னு மட்டும் நடக்கிறது இல்லை. இதே மாதிரி பல்வேறு வழக்குகளில் தமிழ்நாட்டில் திமுக பாஜக எதிரெதிரில் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளில், ம் அது வேற இது வேறயா, இந்த மாதிரியான வழக்குகளில் கஞ்சா சங்கர் தொடர்பான வழக்கு, பல்வேறு வழக்குகளில் இந்த மாதிரி ஆரம்பத்தில் இவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நீதிபதிகள் அடுத்த சில நாட்களில் எனக்கேம்பா வம்பு அப்படின்னு விலகுவது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது.
பாஜகனா இடி. ம் ஆமாம். ம்
இது முதன்முறை கிடையாது. அப்போ இதற்கு பின்னால் என்ன என்னன்னா, இது நடக்கும்போது டாஸ்மாக் இதுல அப்பீல் போகுது அப்படின்னு உடனே என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அப்பீல் போறாங்க அப்படின்னு கெக்கிலி கொட்டினவன் எல்லாரும் இன்னைக்கு எங்க இது அதை இதை வச்சு ஏதாவது புளிப்பு காமெடி பண்றானான்னு பாருங்க, ஒரு பயில இந்த பக்கம் வர்றதில்லை.
ம் ம் ம்
அப்போ ஆரம்பம் முதலே இதுல வந்து திருட்டு வேலை தான் ஈடி பண்ணுது, அது நீதிமன்றம் வரைக்கும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. சொல்லு.
இல்லை, அதில் மொத்த எஃப்ஐஆர்லையுமே வந்து இது வரைக்கும் போட்ட அவங்க அவங்க ரெய்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ரெய்டு வந்து விஸ்வநாதன் காலத்துலேருந்து போடப்பட்ட எஃப்ஐஆர்கள், திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது மொத்தமே மூணே மூணு எஃப்ஐஆர் தான். திமுக அதை திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு டாஸ்மார்க் தொடர்பான அந்த எஃப்ஐஆர்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர்னு சொல்கிறாங்கல்ல, அதில் மூணு எஃப்ஐஆர் தான் திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது. மீதி எல்லாமே எடப்பாடி ஆட்சி காலத்துலேயும் ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயும் போடப்பட்ட எஃப்ஐஆர்கள். அது ரொம்ப முக்கியம். இப்போ
அரசியல் பழிவாங்கலுக்காக இடியை பாஜக பயன்படுத்தக்கூடிய அந்த வெறியிலும் வேகத்திலும் அடிப்படையான விசாரணை நடைமுறைகளை கூட அவர்கள் பின்பற்றுவதில்லை. அப்படிங்கிறப்பதான் எதிர்த்தரப்பினர் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு கேள்வி கேட்குது, வழக்கமா இதற்கான ப்ரொசீஜர் என்ன, நீ ஏன் அதை ஃபாலோ பண்ணலன்னு கேட்டா இடிக்கு கோபம் வருது.
ம்
அதற்கப்புறம் அவர்கள் என்ன சொல்றாங்க, யார் சொல்லி இந்த ஈ இந்த விசாரணை அவர்கள் தொடங்கினார்களோ அவர்கள்ட்ட போய் நீங்க சொல்லி தானே நாங்க இதை அவசர அவசரமா பண்ணணும், இப்ப பாருங்க கோர்ட்ல எங்களை குனிய வச்சு குத்துறாங்க அப்படின்னோன்னா இங்கிருந்து அவர்கள் டெல்லிக்கு தன்னுடைய முதலாளிகள்கிட்ட பேசுறாங்க.
ம் ம்
அவர்கள் பேசும் விதமாக பேசுகிறார்களா, என்ன மாயமந்திரம் செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இடையில நடுவுல வந்து நீதிபதிகள் நாங்கள்
ஏதோ நைட்டில் சுடுகாட்டுக்கு போன மாதிரி ஓடுற இப்போ ஏதோ ஆ ம் நீதிமன்றமா இல்லை அப்படிங்கிற மாதிரி.
நாங்கள் விலகிக் கொள்கிறோம் அப்படின்னா இது என்ன கதை அப்படிதானே கேட்க வேண்டியதா இருக்கு.
ஆ
கஞ்சா சங்கர் வீட்டில் நேற்று கழிவுநீர் ஊற்றிய விவகாரம் தொடர்பாக அடுத்து அதை வந்து சிபிசிஐடியை அந்த வழக்கை தமிழ்நாடு அரசு மாற்றி விட்டிருக்கிறது.
ஏன் சிபிசிஐடி மாற்றுச்சுன்னா அது நகரத்துக்குள்ளே நடந்திருக்குது, இவருக்கும் ஆணையாளருக்கும் எனக்கும் ஆகாது, அதனால் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை பண்ணுறாருன்னு ஏதாவது ஒரு உருட்டு உருட்டு வாங்கி சொல்லிட்டு தான் நேரடியாக தூக்கி சிபிசிஐடிக்கு கொடுத்துட்டாங்க. இதுதான் காரணம். ஏன்னா இது இவர் வந்து எல்லண்டோருடைய டிஜிபி ஏடிஜிபியும் வம்புழுத்து வச்சுருக்காரு, த தமக்கு இதில் இருக்கக்கூடிய ஆணையாளரையும் வந்து வம்புழுத்து வச்சுருக்காரு. எவ்வளோ இருந்தாலும் இவனுக்கு வந்து மயிறு போச்சுன்னு பேசிட்டு போயிடுவாங்க. பேசிக்கிட்டு அதுக்கான ஒரு பொதுமக்கள் மத்தியில், அதாவது இவனுக்கு ஆதரவாளர்கள் மத்தியில் வந்து அது வந்து ஒரு வேல்யூ கூட்டுறதுக்காக எதை வேணாலும் பேசுறது. அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா பாருங்கள் இவங்களை நான் அன்றைக்கே அப்படி பேசியிருந்தேன், இன்றைக்கி இப்படி பேசியிருந்தேன், இதனால தான் இவங்க வந்து இப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க, இதனால தான் இவங்கெல்லாம் கைது பண்ணாமல் விட்றாங்க, இவங்களெல்லாம் வந்து என் வீட்டில் கழிவு நீர் ஊற்றுனா துப்பாக்கியில் சொல்ல வேண்டிய குற்றம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து அடுத்த நாள் வந்து உருட்டுவாங்கனால தான் நேராக தூக்கி சிபிசிஐடி கையில் கொடுத்துட்டாங்க வழக்கு.
எங்கள் அம்மாவுடைய உயிரை பணயம் வைத்து சேனல் நடத்த முடியாது அப்படின்ட்டு மூடுவதாக சிம்பதி. என்னன்னா இந்த மாசத்தோட அந்த புரோக்கர் தரகு வேலை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கான ரெண்டல் அக்ரிமெண்ட்டு முடியுது, ரெண்டல் அக்ரிமெண்ட் முடியுது.
முடியுது. அதிமுக சார்பில் எடுத்து கொடுத்தது முடியுது.
இந்த மாதம் காலி பண்ணி கொடுக்கணும்.
ம்
இது எதுவுமே நடக்காமல் இருந்தாலும் இவன் காலி பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு இது ஒன்று நடந்துருச்சுன்னு ஒன்று இந்த பெரிய கவர்மெண்ட் ஜாப்பு நான் ரிசைன் பண்ணிட்டு போதும், அந்த முக்கில் உட்காந்து பிச்சை தான் எடுக்க போறேங்கிற மாதிரி அதை காலி பண்ணுறதுக்கு இது ஒரு சிம்பத்தியாக கிரியேட் பண்ணுவதற்கான வழிகளை பார்க்குறான்.
ம்
இவனுக்கு தான் அம்மா இருக்கா? நான் எனக்கு என்னன்னா இன்னைக்கு தான் அந்த வீடியோவை நான் மறுபடியும் பார்த்தேன்.
ம்
இந்த ஸ்ரீமதியுடைய அம்மா அழுகிறப்ப சொன்ன, என்ன எத்தனையோ பேர் செத்து போறாங்க, என்ன இவங்களுக்கு மட்டும்தான் பிள்ளை இருக்கா அப்படின்னு இவன் கேட்குறான்.
ஆ அப்படின்னு இவன் கேட்குறான். ம்
என்ன டிசைன் டிசைனாக கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் பார்க்குறேன்.
சார், நீங்க நீங்க சொன்னது நடந்திருக்கு இல்ல நடக்க போகுதுன்றதுனால நீங்க ஒரு இதா ரொம்ப கூலா பேசுறீங்களா சார்? பட் ஒரு உயிர் போயிருச்சு இல்ல சார்?
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா? எத்தனை உயிர் போகுது?
ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்க எங்க சாவுறீங்க?
அரசியல் ரீதியாக இவன் திமுகவை, திமுக கூட்டணி கட்சிகளை அவர்களை விமர்சிப்பது, அவதூறு பரப்புவது, அதெல்லாம் நீங்க கண்டிக்கலைன்னா கூட விட்டுருங்க. அவனாச்சு அரசியல் கட்சி ஆகுது. அரசியல் கட்சி என்பது இந்த மாதிரி தனி மனித அவதூறுகளை எல்லாம் தாங்க தாங்கிறது தான் அதனுடைய வேலையேன்னு கூட விட்டுறலாம். தனிப்பட்ட ஒரு பப்ளிக்கு பெ பெண் குழந்தையை இழந்த ஒரு லேடியை இழிவுபடுத்தி, செத்து போன புள்ளையும் இழிவுபடுத்தி இவன் பேசுனான்ல, இவர்கள் இவன் பேசி நான்கைந்து வருடம் ஆச்சா?
ம் ம்
இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு நாள் கூட இவன் பண்ணினது தப்புன்னு இந்த நடுநிலை நக்கிகளுக்கெல்லாம் தோணவே இல்லையா?
ம்
என்னைக்காவது இவர்கள் அதை கண்டிச்சிருக்காங்களா? இப்படி பேசக்கூடாது தப்புன்னு இவங்க ஏன்னா ம்
என்ன இல்லை, என்னென்ன கதை சொன்னேன். அந்த பிள்ளைக்கு பஸ்ஸில் போயிட்டு வரும்போது லவ், அந்த பையனுக்கு வந்து ஒரு தலித் பையன், என்னென்னமோ கதை சொன்னான்ல. கொஞ்சம் கூட அவனுக்கு வந்து வந்து அதாவது இவனுடைய ஃபாலோயர்னு சொல்லிக்கிறாங்க, ஸ்டாண்ட் வித் ஸ்டவுக்கு வித் ஸ்டவுக்குலாம் போட்டுக்கிறாங்கல்ல. இவங்களுக்கு கொஞ்சமாவது ஈரக்கொலையில் இது இருக்குமா?
அதாவது இவன் அதிகாரத்துக்கு நெருக்கமாக இருந்த காலகட்டத்தில் உயர் அதிகாரிகளை, ஜட்ஜுகளை எல்லாம் இவனுடைய கிளைண்டா வச்சுட்டு இவன் நம்ம ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கோம்,
ம் பண்ண பலகலா பச்சை படுகொலைங்கிறத இவன் தான் செஞ்சான்.
செஞ்சிட்டு இருந்த காலத்திலெல்லாம் இவனை கண்டித்து ஒரு வார்த்தையும் பேசாதவர்கள் இன்னைக்கு அவனுக்கு அவன் வீட்டுல சாணி ஊத்திட்டாங்கிற ஒரு காரணத்துக்காக இவனுக்கு அதே மொழியில் பதில் திரும்பி வருதுன்னு இதை நாங்க பொறுக்க மாட்டோம்.
ம் ம்
இவனுங்கெல்லாம் எதை பொறுத்துக்குவானுங்களாமா? அவன் பண்ணக்கூடிய பச்சை சில்லறத்தனத்தை அத்தனையும் பொறுத்துக்குவாங்க.
ஆமாம்.
இது வரைக்கும் கண்டிச்சதே இல்லை.
ஏங்க இப்போ பதிமூணு பேரை துரு சுட்டு கொண்டதை நியாயப்படுத்தினான் இவன்.
ஏன்டா ம்
பாருங்களேன், இவனுடைய இதெல்லாம் பார்த்தோம்னா.
இல்ல அவங்களுக்கெல்லாம் அம்மா கிடையாதா? எனக்கு என்ன, நான் இப்ப கேட்கிறேன், ஊர்ல உனக்கு மட்டும்தான் அம்மா இருக்கா?
ஆ ம் ஆ ம்
அப்ப அவங்களுக்கெல்லாம் அம்மா கிடையாதா? அந்த கேள்வி வரும்ல. தனிப்பட்ட நபர்களை அதிகாரத்தின் துணை துணை கொண்டு இவன் வேட்டையாடிய போதெல்லாம் இவர்கள் வந்து கள்ள மௌனம் காத்தார்கள்.
ம்
இன்றைக்கு இவனுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு நீங்க பதறாங்கன்னா அதனுடைய நோக்கம் என்ன?
தன்னுடைய புரோக்கருக்கு பிரச்சனை அப்படின்னா அதுதான் இவங்களுடைய இது.
பிரச்சனை.
யாரெல்லாம் இவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாரோ அவர்கள் எல்லோரும் சந்தேகத்துக்கு உட்பட்டவர் தான்.
இவன் பண்ணின சில்லறத்தனத்தை அந்தந்த நாட்களிலேயே கண்டித்து ஒரு சின்ன ட்வீட்டோ ஃபேஸ்புக் போஸ்டோ போட்டவனுக்கு கூட இன்றைக்கு அவன் வீட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த இழி இழிவான செயலுக்கு கண்டனம் தெரிவிப்பதற்கான யோக்கியதை இருக்கு.
ம் இல்லைங்க, துப்புரவு தொழிலாளர் பேசுறதுக்கு இவனுக்கு என்னங்க இருக்கு? ஒரு தடவை பேசினா பரவாயில்ல, அவன் துப்புரவு தொழிலாளர் சாராயம் இல்லை ரெண்டும் இல்லாமல் பேசி பாருங்க. அப்போ அவனுடைய மைண்டுக்குள்ளே என்ன மூளைக்குள்ள மலைப்புழு மாதிரி நெளியுது, என்ன நெளியுது அவனுக்கு? துப்புரவு தொழிலாளின்னு ஆரம்பித்தாலே உடனே சாராயம் குடிக்கிறவங்க, அவங்க தண்ணியை போடுவாங்க, மாதம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா போதாதா, தண்ணியை போட்டு ஜாலியாக இருந்துக்குவாங்க. இவன் மாதிரியே எல்லாத்தையும் பார்க்குறதா?
இன்றைக்கு
இருக்கிறதுலே கொஞ்சம் கடைக்கோடி தொழிலுங்க அது. அந்த தொழில் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய தொழிலாக நம்ம மீண்டும் மீண்டும் பேசிக்கிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு தொழிலை பண்ணுறவன்ட்ட அவனை வந்து நீ வந்து ஒரு ஒரு ஆளாக இது பண்ணி அவன் வந்து இது பண்ணி பேசுனேன்னா உன்னை வந்து என்ன பண்ணுறது?
இவனுக்கு இவனுக்கு ஆதரவாக கண்டனம் தெரிவிப்பவர்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை தெளிவாக மறைச்சுக்குவாங்க. செய்தது யாருன்னு இவங்க சொல்றதில்ல, இவன் கூட நிக்கணும்னு தோணுது இல்ல.
ம் ம்
சரி, நீ பண்றது வந்து சில்லற வேலை, நீ ஒரு சக புரோக்கருக்கு கூட நிக்கிறது உன்னுடைய தொழில் தர்மம், நீ செய்யற.
ம்
அப்படியாவது அவன் யாரை குற்றம் சாட்டுறானோ அவர்களை எதிர்த்து இவங்க யாராவது ஒரு வார்த்தை சொல்றாங்களா பாருங்களேன்.
ம்
பொதுவா இது மாதிரியான இதையெல்லாம் இது ஏத்துக்க முடியாது.
ஏற்றுக்க முடியாது, ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும்.
இது இது பாசிசம் இல்லையா? இது பாஜகவுக்கு நிகர் இல்லையா?
ம் ம் ம்
செஞ்சது யாரு? அவன் யார குற்றம் சொல்றான்? அவன் செல்வ பெருந்தகையை சொல்றான். இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைகிட்ட மீடியாக்காரர்கள் கேள்வி கேட்கிறார்கள்.
ம்
இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, யாரு செஞ்சிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க, அந்த லேடி வந்து கட்சி உறுப்பினர் கிடையாது, அப்படி இருந்தா காட்டுங்க.
ம் ம் ம்
இந்த சம்பவத்தை நான் ஏற்கனவே கண்டித்திருக்கிறேன், கண்டிக்கிறேன். அதற்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அதை மக்களை பற்றி கொச்சைப்படுத்துவது, குடித்து விட்டு தூங்குகிறார்கள், குடித்து விட்டு படுத்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களெல்லாம் தகுதியற்றவர்கள், மலம் வாருபவர்கள், சகதி, இதெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து நான் சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுப்பேன்.
லீகலாக எதுவும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க போறீங்க
சட்டத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது.
சார்? அங்கே அந்த போன லேடியில் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களும் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
யாரும் காங்கிரஸ்ல இல்ல உறுப்பினர் கார்டு தான் கொடுக்க சொல்லுங்க. உறுப்பினர் கார்டு அவங்க காங்கிரஸ்ல இருக்கான்னு கொடுக்க சொல்லுங்க.
இந்த கார்பரேஷனில் இருக்கிற கான்ட்ராக்டரை நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ஸோட பேசுகிறேன்.
எப்படி நான் எப்படி எடுக்க முடியும்? இருந்தா அதை தான் சொல்றேன், நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டியதானே. ஒரு அவருக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு, ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு. நான் மாநில தலைவராக இல்லைன்னா அவருக்கு வேண்டிய மனு ஒருத்தரை கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்காரு.
அதை அந்த கட்சி உறுப்பினரோ ஆதரவாளரோ செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு அவர் சொல்லிட்டார்.
ம் ம் ஆமாம்.
அந்த நடவடிக்கையை அவர்கள் எடுக்கட்டும். அதற்கு பின்னாடி இன்னொன்னு சொல்றாருல, என் மீது அவர் வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு பின்பு ஹிடன் அஜெண்டா இருக்கு, அவருக்கு வேண்டப்பட்ட ஒருவரை என்னுடைய பதவிக்கு கொண்டு வருவதற்காக லாபி செய்து கொண்டிருக்கிறார், இது மாதிரியான அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சு என்னை மாத்திட்டாங்கன்னு அவர் மச்சானை கொண்டு வருவாங்கன்னு அவரு சொல்ல விரும்புறார்.
ம் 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 அவருக்கு வேண்டப்பட்டவர்னா யாரு? திருவள்ளூர் எம்பி அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. ஓகே.
அவர் தான் அதை சொல்ல வர்றாரு.
ம் ம்
அவர் வெளிப்படையாவே சொல்லிட்டார், அவருக்கு வேண்டப்பட்ட ஒருத்தனை கொண்டு வருவதற்காக இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கார், நான் இதை சட்ட சட்டபூர்வமாக எதிர்கொள்ளுவேன்னு.
ம் ம் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ செல்வ பெருந்தகை பேட்டிக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது காங்கிரஸ் உட்கட்சி பிரச்சனை மாதிரி தெரியுது. வழக்கமாக வந்து அவங்க வந்து ஒரு மைதானத்தில் சண்டை போடுவாங்க, வழக்கமாக இது நடக்கும். காங்கிரஸ் அலுவலகத்தில் வந்து நம்ம வந்து சத்தியமூர்த்தி பவனில் ரகலைங்கிறது வந்து சாதாரணமான விஷயம். அது மீண்டும் வந்து துளிர்விட ஆரம்பிச்சிருக்குது. மற்றபடி இவனுக்கும் இவனுடைய ஜனநாயகபூர்வமான ஒரு பாக்க மாமா வேலைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து காங்கிரஸ் உட்கட்சி பிரச்சனை, அவ்வளோதான் இது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.